ம் தாத்தா என்ன தாத்தா கெட்ட பிஸி நல்லா ஆரண்ட் ஹவுஸ்ல போட்டு பிள்ளைகா பையன் மாதிரி இருக்கிற?
டேய் தக்காளியா, என்னை பார்த்தா பிள்ளைக்காய் மாதிரியா தெரிஞ்சா?
பின்ன ஆரண்ட் ஹவுஸ்ல போட்டு திரியுது எவ்வளவு பெரிய மனுஷன் நான் சொல்லுவாங்க. என்ன இருக்குது பெட்டில?
டேய், இந்த ஊர் பசங்க கையில நம்ம பாரில இருந்து வந்தோம்னு சொல்லி துட்டை கறந்து விடுண்டா.
ஏய்யோ உன்னெல்லாம் யார் யார் ஃபாரினர் சொன்னா நம்புவா? சரியா ஆட்ட போறீங்க மாதிரி இருக்கிற நீ ஃபாரினராயா?
அட்டை பொறிக்கா மூஞ்ச பத்தியா அதுக்கு நம்மள அட்டை பொறிக்குந்தியா?
நான் அந்த பெட்டில இருக்கு சொல்லியா? இது வேற என் கையில குத்துற.
டேய், இதுல பிஸ்கட் இருக்குதுடா.
என்னது பிஸ்கட்டா? ஐயோ இது முன்னாடியே சொல்ல மாட்டேன், எனக்கு பசி இல்லையோ.
டேய், டேய், இது கோல்டு பிஸ்கட்ரா.
யோ என்னய்யா இது பிஸ்கட்லாம் கோல்டு மாதிரி மின்னுது.
டேய் அரக்காப்படிய, நான் தான் சொன்னடா கோல்டு பிஸ்கட்னு.
யோ இது ஒரிஜினல் கோல்டு பிஸ்கட் ஐயா.
டேய், வெயில்ல காட்டாதடா, உருகி ஊத்திடும்.
ஏன் ஏன் வெயில்ல காட்டக்கூடாது?
டேய், அஞ்சு ரூபாய் பிஸ்கட் வாங்கி பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறேன்டா. நீ மாட்டின வெயில காட்டினா உருகி ஊத்திடுச்சுன்னா அப்புறம் தங்க பிஸ்கட் எப்படா வைக்க முடியும்?
சரியான பிளான்யா, வா போலாம், ஏமாத்தலாம்.
ம்,
நோ நண்டனா, ஊர்ல உன்னை எல்லாரும் புத்திசாலின்றாங்கண்ணா. எதனா பிசினஸ் பண்றதுக்கு ஐடியா எதனா இருந்தா கூடண்ணா.
பச்சைகளே, என்னால பெரிய பெரிய ஐடியாலாம் இருக்குது. ஆனா என்னால பணம் தான் இல்லை. பணம் இருந்தா நான் எப்போ அம்பானியா இருப்பேன்.
ஆ, அம்பானி ஆயிருப்பியா?
பேசாத கோல்டு பிசினஸ் பண்ணலாமா?
நோ, ஏன் பித்தாலிக்கே நம்ம ஈ அடிச்சுன்னுக்குறோம், நீ நானா கோல்டு பிசினஸ் பண்றேன்னா?
ஏன்பா நீங்க அதெல்லாம் கவலைப்படுற? நம்மளுக்கு பாறையில் ஆள் இருக்குது.
நான் நண்டனா ஃபாரின்ல இருந்து இறக்கலான்றா, காசு அதிகமா செலவாகும்ண்ணா.
நீ ஏன்னா அதெல்லாம் கவலை? நன்றி இருக்கும்போது நீ ஏன்னா கவலைப்படுற? நீ வேற, நான் பாத்துக்கிறேன்.
நோ, தூண்டுகிற உனக்குள்ள இவ்வளவு அறிவா? நானே யோசிச்சு கூட பார்க்கலாம்ண்ணா. யார் இது? நம்ம ஊர்லயே பார்த்தது இந்த மூஞ்ச தக்காளியா? யார் இது?
என்ன பச்சைக்கிளியா, ஆள் தெரியலையா? நான் தான்ப்பா வேலு.
நம்ம வேலை என்ன இது?
டேய், நான் இப்ப இங்க இல்லடா, பாரில இருந்து வந்துக்கிறேன்டா. என் லெவலே வேற.
நோ, நானா ஃபாரின்ல இருந்து பேண்ட் போடாம வந்துக்கிறேன் அன்றாயிரம்டா.
டேய், பாரின்ல பேண்ட் கிடையாடா, இதேதான் ஆம்பளை பொம்பளை எல்லாமே இதான். ஆனா நீ வந்தேன்னு வச்சுக்கா, ஜாலியா சுத்தலாம்.
நோ, நான் இங்க சுத்துறதே போதான். நீ நான் இந்த ஊர்ல தான் நான் சுத்தி இருந்தா எப்படி நான் ஃபாரின் போனா?
டேய் பச்சா, என்ன போன் பண்ணி கூப்பிட்டாங்க, வேலு நீ வந்தாதான் அந்த வேலை முடியும், நீ வந்துதான் ஆகணும்னு கூப்பிட்டாங்க. அதனால நான் போனேன்.
நோ, அப்படின்னா நான் கைட்டி முறிக்கிற வேலை.
டேய், அங்க போவதில் பிஸ்கட் வியாபாரம் பண்ணிக்கிறான்.
நோ, நானா நெய் பிஸ்கெட்டா தேங்காய் பிஸ்கெட்டா குண்டா சாப்பிட்டு ரொம்ப நாளா ஆகுது.
டேய், எப்ப பார்த்தாலும் துண்டுறதுலயே இருக்கிற, இது கோல்டு பிஸ்கட்ரா.
நோ, கோல்டு பிஸ்கெட்டை பார்த்தே இல்லைண்ணா, எங்கடா காட்டு?
பா, இது மூஞ்சி திருட்டு மூஞ்சி மாதிரி தெரியுது. இது சொல்லித்தான் நம்பாத.
திட்டு மூஞ்சா? டேய் பச்சா, நீ யார் அவன் உழு மூஞ்சி மாதிரி இருந்து என்ன போய் திட்டு மூஞ்சின்றான்?
நண்டுண்ணா சொந்தக்காரு.
காவ நண்டா ஏறி நண்டா?
ஆ கை நண்டு சொந்தக்காரனா நம்பாள்னா.
டேய் இந்த ஆள் பார்த்தா மூஞ்சி ஓட்டமா சரியில்லையா, அத்தாவோட சுத்திங்கிறியா, நீ உருப்படியா நீ?
நோ, பிசினஸ் பண்றதுக்கு பெரிய பெரிய ஐடியாலாம் சொல்றாரு, சாதாரணமா நினைச்சுக்காத.
அவன் என்னடா சொல்றது, எங்க இருக்கிற பிஸ்கட்டை கை மாத்தி விட்டவன் சரியான பணம்டா.
துட்டு கொடுக்குறா, அந்த கோல்டு பிஸ்கெட்டை என்கிட்ட கொடு, நான் கை மாத்தி விட்டுக்கிறேன்.
எப்பா இப்பதான் பச்சை கிளி வழிக்கு வந்துக்கிறான், துட்டு நிறைய வச்சுக்கிறான் பொழுதுதா. சரி கறந்துடுவோம். பச்சை கிளிய ஃபாரின்லேருந்து வந்தது, சுத்தமான பிஸ்கட்.
ஓ
டேய் என்னடா செஞ்சுங்கிற?
ஐயோ எறும்பு கடிக்குதையோ.
ஐயோ பிஸ்கெட்ல எறும்பு வச்சு போகுதே, சீக்கிரம் இவங்களை தள்ளி விட்டுணுமே. சரி பச்சைக்கிளியே, நம்ம பையன் ஆகட்டும், நீ ஒரு அமௌண்ட்டை கொடு, நீ வாங்கிக்கோ.
நோ, முதல்ல கோல்டு பிஸ்கெட்டை காட்டினா காட்டாம எப்படி பணத்தை கொடுக்குறது?
ஐயோ இவன் காட்ட சொல்றானே, இதை காட்ட நம்ம மாட்டிக்குமே, நம்ம டேக்கா கொடுத்துட்டு போயிட வேண்டியதுதான்.
நோ, காட்டவே காட்ட மாட்டியா? என்ன யோசிக்கிற ரொம்ப?
காட்டுறா பச்சைக்கிளியே, அது கோல்டு பிஸ்கட் இல்ல, தந்த உடனே காத்து போனா என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது.
வேற என்ன அவன் காத்து பட்டு நவுத்து தான் போவோம். அதுக்கு தான் அந்த மூதேவி பயந்துருந்தது.
ஆ, முதல்ல பிஸ்கெட்டை காட்ட மாட்டேன். நோ, அமௌண்ட்டை ரெடி பண்ணாதான் பிஸ்கெட்டை காட்ட வரான். வா போய் நம்ம அமௌண்ட் ரெடி பண்ணுவோம்.
எப்பா போயிட்டானுங்க. இதை முதல்ல எதுவுமே வெயில்ல காய வைக்கணும், அதுக்குள்ள ஏறு மூச்சிச்சா. இது கொடு. டேய் நீ போய் ஆயா கையில போயிட்டு கறி குழம்பு ஆக சொல்லு, நான் வந்துக்கிறேன்னு சொல்லு. போய் முதல்ல வெயில்ல காய வைக்கணும், அதுக்குள்ள எறும்பு ஏறி போய்க்குதான்.
இது வேற எச்சப்பட்டு எச்சப்பட்டு அஞ்சு போகுது.
ஏண்டா எத்தனை தடவை தான் அந்த பீடி அமுச்சு அமுச்சு குடிப்ப, உனக்கு விரலே சுடாதா?
மோனே சுடும், அதனால தான் விரல் அடிக்கடி எச்சத்தை அடிப்பேன்.
அட கருமம் முடிச்ச கைசடா. டேய், இந்த எச்ச கையோட தான் எனக்கு சோறாக்கி போட்டுக்கிறாடா.
எப்பவுமே அப்படி செய்ய மாட்டேன் மோனே, ஒரு அர்ஜென்ட் ஆபத்துனா தான் அந்த மாதிரி.
இன்னும் பேபிண்ணா அர்ஜென்ட்டா துட்டு வேணும்ண்ணா, துட்டு ரெடி பண்ணி கொடுண்ணா.
ஏண்டா துண்டு பிடிக்க வழி இல்லாம எச்ச பீடி குடிக்கிறான், இவன்கிட்ட போய் துட்டு இருக்கான்னு கேக்குற?
நாலு பேர் என்ன மதிக்கிறது இவனுக்கு கண்ணு ஒப்பலை. ஏமாவனே என்னையும் நம்பி ஒருத்தன் காசு கேட்கறானேன்னு சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ளேயும் வந்து அசிங்கப்படுத்துறியாடா.
ஏன் பச்சை, எதுக்கு இந்த எச்சைட்டெல்லாம் வந்து துட்டு கேக்குற? என்ன அர்ஜென்ட் உனக்கு?
அது ஒன்றும் இல்லை அமாவாசை, பெரிய பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கிறேன், அதுக்கு தான் பைசா கொஞ்சம் தேவைப்படுது.
ஆமா சார், நம்மளே பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கிறோம்.
இது தெரியாத உனக்கு? இது சொல்றதுதான் குரங்கு மாதிரி மாக்குன்னு தவ்வு இந்தியா.
நம்ம கிட்டயே துட்டு கேட்கறான்னாக்கா அப்ப என்ன பிசினஸ் கேட்டு தெரிஞ்சு.
நம்ம கிட்டே துட்டு கேட்க வரானா அவன் பழைய பேப்பர் கடை பிசினஸ் தான் பண்ண போறானா?
நோ, பேப்பர் பிஸ்னஸ்லாம் இல்லை, பிஸ்கெட் பிஸ்னஸ்.
பிஸ்கட் பிசினஸா? நல்ல பிசினஸ் செய்யு. இந்த பாரு, பாக்கெட்டு போட்டு ட்ரெயின்ல வித்துன்னு வச்சுக்கோ, நெய் பிஸ்கட் நாலு பத்து ரூபாய் நாலு பத்து ரூபாய் நல்லா ஓடும்.
நோ, துண்டுற பிஸ்கெட் இல்லைண்ணா, கோல்டு பிஸ்கெட்ண்ணா.
கோல்டு பிஸ்கட்டா? கோல்டு பிஸ்கட் தின்ன முடியுமா? அப்படி தின்னால பின்னால கோல்டா கோல்டா போகுமே.
எது பின்னாடி கோல்டா போகுமா? டேய், அது தங்க பிஸ்கட்டா உருக்கி நகை செய்யுது.
பிஸ்கட்ல நகல்லாமா செய்வாங்க?
ஆமாண்டா, அதை வித்தா கோடி கணக்குல போகும்.
கோடிக்கானுங்களையா?
ஆமாண்ணா, கோடி கணக்குல போவோண்ணா.
நீ அதை நம்பிலாம் போனா தெருவோடி தான் போவேன்.
என்ன பச்சா அபசகனமா பேசுற ஆளை கூடயே கூட்டிட்டு சுத்திட்டு இருக்கிற?
அதை விட அமாவாசை துட்டு இருக்குதா இல்லையா?
பீடி ஒன்னாக்குது, ஒரு வெளியே அழிச்சிட்டு போறியா?
அவன் ஓகே குடுன்னு இழுத்துட்டானா மறுபடியும் நீ என்ன பண்ணுவ? குப்பை தொட்டில தான் பொறுக்கிட்டு இருக்கணும்.
நோ நண்டனா, இதுங்கிட்ட எதுவுமே தேராதே, வா வேற இடத்துல போய் கேட்போம்.
போங்க போங்க, அங்க துட்டை வச்சுக்கின்னு வாங்க வாங்க நீங்கிறாங்க, அங்க போய் வாரின்னு வந்துருங்க.
டேய் சாணி ஊட்டி, அங்க பாருடா கோல்டு பிசினஸ் பண்ண போறான்டா. நம்ம ஒரு சில்வர் பிசினஸாவது பண்ணலாம்டா.
அது ஒரு பெரிய விஷயமா? நாளைக்கே தெரு தெருவா போறோம், ஒவ்வொரு ஊட்டியா பாக்குறோம், சில்வர் குண்டாடா தூக்குறோம்.
நான் எந்த சில்வரை சொல்றேன், நீ எவர் சில்வரை சொல்றடா? போடா முதல்ல, கண்ணு முன்னாடி நிக்காதடா.
அந்த தங்க பிஸ்கட் எங்க வாங்குறானுங்க, எப்படி பிசினஸ் பண்றான்னு பாக்கணும். வாமா போலாம்.
அதுவும் சரிதான்.
ஏய் பச்சைக்கிளி, ம் ம்
நோ சிக்னல் குத்துட்டாருண்ணா, வானா போலாம். நோ இப்போ நம்ம கையில ஒரு லட்ச ரூபாய் தான் இருக்குது, என்ன பண்றது?
ஏய் பாருடா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் வராங்க.
இவனு நேரத்துக்கு நம்மள ஃபாலோ பண்றானுன்னு தெரியலையா. சரி வாண்ணா நம்ம உள்ள போவோம்.
அமாவாசை அது உள்ளதான் போறானுங்க. வா வா வா.
ஏ பச்சைக்கிளி, நீ ரெண்டு பேரும் வாங்கடானா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துட்டு வரீங்க.
நான் எங்க கூட்டின்னு வந்தேன், அவனுங்க ரெண்டு பேர் தான் எங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டானுங்க.
சரி, எத்தனை பேர் வந்தா எனக்கு நான் ரேட்டு ஏற்றி விட்டு வேண்டியதுதான்.
நோ பிஸ்கெட்டை பிரிச்சு காட்டுனா, துட்டு ரெடி பண்ணிட்டேனா.
என்ன பேபி திருடம் பாக்குற மாதிரி பாக்குற?
வேலு, நீ தான் தங்க பிஸ்கட் எடுத்துன்னு வந்துக்கிறியா?
ஆமாண்டா, நான் பாறையிலிருந்து எடுத்துன்னு வந்த ஃபீர் பிஸ்கட்டு.
நோ ஓபன் பண்ணி காட்டானா.
இருடா பறக்குறியா, காட்ட மாட்டேன். ஒரிஜினல் இருபத்தி நாலு கேரட்டு.
ஆ நோ பாருண்ணா, தங்க பிஸ்கெட்னா நம்பவே இல்லையா?
டேய் என்னடா நாய் மாதிரி மாப்ப முடிக்கிற?
மவனே, இங்க தேங்காய் பிஸ்கட் வாசனை வருதுடா.
கரெக்டா பேபி மோப்பம் முடிச்சிட்டானா? ஏய் வாங்குறீங்களா இல்லையா? பிஸ்கட் நிறைய கிராக்கி, நான் வெளியாளுக்கு வித்துடுவேன்.
நோ யாருக்கிட்ட குத்துறாதுண்ணா, நானே வாங்கிக்கிறேண்ணா. இந்தண்ணா பணம் ஒரு லட்ச ரூபாய்க்கு பாருண்ணா.
இந்தடா பச்சா, ஏய் ஃபாரின் கோல்டு, இதை வச்சு நல்லா பணக்காரன் ஆயிடு. நான் போய் வரேன்.
ஆ நண்டண்ணா, நானா பேருமே பாஸ் ஆகுது பிஸ்கெட்டை நம்ம கிட்ட குத்துட்டாரு மொத்தத்தையா.
காரணம் இல்லாம கொடுக்க மாட்டான அந்த வேலு. இப்படி காட்டு பிஸ்கட்டை பாக்கலாம். ஏய், இது தங்க பிஸ்கட் இல்ல, இது மில்க் பிஸ்கட், குழந்தைங்க சாப்பிடுறதுடா.
ஏய் நான் சொன்ன அப்பே கேட்டியா? வா வந்து போய் பிடிப்போம்.
நண்டனா இன்னும் கம்பி நீட்டி இருப்பானா, என் பணம் எல்லாம் போச்சுண்ணா.
ஏம்பா கவலைப்படுற? போய் டீ வாங்கினாரா, பிஸ்கட் தொடுத்துடலாம்.
ஏய் வெறுப்பை ஏத்தி பாக்குறேன்.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.